அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜயகுமார். இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம என்னென்னா percentage ப்ராப்ளம் பார்க்க போகிறோம். அதாவது சதவீத கணக்குகள். இது வந்து 7th third term புக்கில் இருக்குது. அதே மாதிரி 8th புக்கில் நிறைய சம் இருக்குது. சரியா? இதை நம்ம என்ன செய்வோம்னா தனித்தனி பார்ட்டாக பார்ப்போம், கொஞ்சம் கொஞ்சமாக பார்ப்போம். ரைட். இப்போ இந்த சதவீதம் அப்படின்னா என்ன? இந்த சதவீதம் இந்த வார்த்தை வந்து ஒரு லத்தீன் மொழி சொல். அதாவது பெர் சென்டம், பெர் சென்டம் அதாவது பெர் 100, அதாவது 100க்கு எவ்வளவு. அந்த பெர் சென்டம்ன்ற வார்த்தை தான் percentage அப்படின்றத நம்ம சொல்கிறோம். இப்போ சதவீதம் அதாவது percentage, பர்சன்டேஜை பற்றி சில பேசிக்கான விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் கண்டிப்பாக. ரைட்டா? இப்போ ஒரு 20% எடுத்துக்குவோம். 20% அப்படின்னா என்ன அப்படின்னா 100க்கு 20, 100க்கு 20. இப்போ ஒரு மனக்கணக்காக சொல்கிறேன். 100 ரூபாய்க்கு 20 ரூபான்னு வச்சுக்கோங்க. ஒரு பொருள் விற்கிற 100 ரூபாய்க்கு 20 ரூபா லாபம் கிடைக்குதுன்னா 50 ரூபாய்க்கு எவ்வளோ கிடைக்கும்? 10 ரூபா. ரைட்டா? அதை 10ஆக பிரிக்கும் போது 10 ரூபாய்க்கு எவ்வளோ கிடைக்கும்? 2 ரூபா கிடைக்கும். அப்போ 10 ரூபாய்க்கு 2 ரூபா, 10க்கு 2, 50க்கு எவ்வளவு? இப்போ 100க்கு 20னா 50க்கு 10. சரியா? இந்த மாதிரி லைட்டாக மனக்கணக்காக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம percentage கண்டுபிடிக்காமலே மனக்கணக்காக சொல்லலாம். இப்போ 200ஓட 20% எவ்வளவு அப்படின்னா 100க்கு 20. அப்போ 200க்கு எவ்வளவு? 40. 400ஓட 20% எவ்வளவு? அப்போ 100க்கு 20னா 4 × 20 80. ரைட்டா? இப்போ 250 கணக்கு பண்ணுவோம். நல்லா கவனிங்க. 250ஓட 20% எவ்வளவு? அப்போ 250ஓட 20%னா 100க்கு 20, அப்போ 200க்கு 40, 50க்கு ஒரு 10. சரியா? அப்போ மொத்தம் எவ்வளவு? 40 + 10 50. அப்போ 250ஓட 20%ன்றது 50. அதே வந்து ஒரு 170 கணக்கு பண்ணுவோம். அப்போ 170ஓட 20%னா என்ன? அப்போ 100க்கு 20. அப்போ 70க்கு என்ன சொன்னேன்? அதாவது என்னென்னா 10க்கு 2ன்னு வச்சுருக்கோமா. அப்போ 70க்கு எவ்வளோ? 14. ரைட்டா? அப்போ 20 + 14 34. 20 + 14 வந்து 30. இந்த மாதிரி ஒரு மனக்கணக்காக சும்மா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பர்சன்டேஜ்ன்றது இதுதான். ரைட்டா? இதை நம்ம கணக்காக செய்யணும் அப்படின்னா 200ஓட 20%னா 200 × 20% எப்படி எழுதலாம்? 20/100. இதை அடி கொடுத்தா ஆன்சர் வந்துடும்.
இரண்டா 4, அப்போ 40. இது மாதிரி எல்லாத்துக்குமே நீங்கள் என்ன செய்யலாம், இந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். ஒரு நம்பரோட சதவீதம் கண்டுபிடிக்கணும்னா அந்த நம்பர் இன்ட்டு 20%னா 20/100 போட்டு நீங்கள் பெருக்குனீங்கன்னா ஆன்சர் வந்துடும். இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம மெயினாக பார்க்க போகிறது வந்து 7th third term புக்கில் இருக்குது, சதவீத கணக்கு இருக்குது. அதில் என்னென்னா ஒரு பின்னத்தை சதவீதமாக மாற்றணும், ஒரு தசம எண்களை சதவீதமாக மாற்றுறது. அதே மாதிரி ஒரு சதவீதத்தை பின்னமாகவும் தசம எண்களாகவும் எப்படி மாற்றணுன்றதை பார்க்க போகிறோம். இப்போ நல்லா கவனிங்க, பின்னத்தில் எப்படி சதவீதமாக மாற்றுறது, தசம எண்களை எப்படி சதவீதமாக மாற்றுறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிள் தான். அதாவது சதவீதமாக மாற்றணும்னா 100ஆல் பெருக்க வேண்டியது, சரியா? எல்லாமே ரெண்டுமே தசம எண்கள் பின்னம் ரெண்டுமே என்ன செய்யணும், 100ஆல் பெருக்கணும். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு சம் பாருங்கள். இப்போ 1/5, அப்போ சதவீதமாக மாற்றினா என்ன செய்யணும், இன்ட்டு 100, இவ்வளோதாங்க. இதை அடி கொடுத்தா சதவீதமாக மாற்றிக்கலாம். இப்போ ஓரஞ்சா 5, ஈரஞ்சா 10, 0. அப்போ 20%, 20%. அப்போ ஒரு பின்னத்தை சதவீதமாக மாற்றணும்னா 100ஆல் பெருக்கணும். இப்போ அடுத்த சம் பாருங்கள், ரெண்டை பாருங்கள். அப்போ 7/4 இன்ட்டு 100%. இப்போ 4ஆல் அடி கொடுக்கலாமா? 7 நாளாக 8, மீது 2 20, 5 நாளாக 20. அப்போ 7 இன்ட்டு 25, 7 இன்ட்டு 25 எவ்வளவு? 175%. அப்போ மூணாவது சம்மு 23/30. அப்போ சதவீதமாக மாற்ற என்ன செய்யணும், 100ஆல் பெருக்கிறோம். ஒரு 0 கேன்சல் ஆயிரும். 3ஆல் அடி கொடுக்க முடிஞ்சால் கொடுங்க, இல்லை பெருக்கி போடுங்க. அப்போ 23 இன்ட்டு 10 எவ்வளவு? 230/3%. இதை வேணால் நம்ம வந்து கலப்பு பின்னமாக மாற்றலாம். இப்போ 3 அடி கொடுத்தா நமக்கு கோசன்ட், அதாவது ஈவு என்ன வரும்? 7 3 21, மீதம் 2 20, 6 3 18, ரைட்டா? அப்போ மீதம் வந்து 2. அப்போ 2 பை இந்த 3 அப்படியே போட்டுரும். கலப்பு பின்னமாக மாற்றி எழுதிக்கலாம். அப்போ நமக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷனில் எப்படி கொடுக்குறாங்கன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாற்றிக்கணும். இப்போ நாலாவது சம் என்ன? 1/20. அப்போ 1/20 இன்ட்டு 100%. 100ஆல் பெருக்குனா போதும், ஒரு 0 கேன்சல் ஆயிரும். ஒரு ரெண்டா 2, ஐ ரெண்டா 10, அப்போ 5%, ரைட்டா? இப்போ அஞ்சாவது சம் பாருங்கள். அஞ்சாவது சம் என்ன? 72/90 இன்ட்டு 100%. அதாவது என்னென்னா என்ன அர்த்தம்னா 90க்கு 72, அப்போ 100க்கு எவ்வளவு? அப்போ இன்ட்டு 100. இப்போ ஒரு 0 ஒரு 0 கேன்சல் ஆயிரும். ஒரு 9 9, 8 9 72, 8 இன்ட்டு 10, அப்போ 80%. புரியுதா?
அதே மாதிரி அடுத்து தசம எண்களை வந்து நம்ம மாற்றும் போது அப்படியே இன்ட்டு 100 போட்டுக்கணும். இப்போ ஆறாவது சம் பாருங்கள், 0.85 இன்ட்டு 100. அப்போ 100ஆல் பெருக்குன்னா என்ன ஆகும்? புள்ளி வச்ச நம்பரை பெருக்கும்போது ரெண்டு ஸ்தானங்கள் தள்ளி புள்ளி வைக்கும்போது என்ன ஆயிரும்? 85 வந்துடும். அப்போ 85%. இப்போ ஏழாவது சம் பாருங்கள். 7 வந்து 0.05, 0.05 இன்ட்டு 100. அப்போ 100ஆல் பெருக்கும்போது இங்கே ரெண்டு ஸ்தானத்தில் இங்கே வந்துடுமா? அப்போ 5%. உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் பெருக்குங்க. அப்போ புள்ளி வச்ச நம்பர் எப்படி பெருக்குவோம்? புள்ளி எடுத்து அப்போ 5 இன்ட்டு 100 500, ரைட்டா? அப்போ ரெண்டு ஸ்தானத்தில் புள்ளி வைக்கும்போது அந்த ரெண்டு ஜீரோ வந்து கேன்சல் ஆயிரும். அப்போ 5%. அடுத்து எட்டாவது சம் பாருங்கள். 8 என்ன? 0.025 இன்ட்டு 100. அப்போ என்ன வரும்? ரெண்டு ஸ்தானம் இங்கே தள்ளி புள்ளி வைக்கும்போது 2.5%, 2.5%. அடுத்து நைன்த்து சம். நைன்த்து சம் வந்து 2.25 இன்ட்டு 100. தசம எண்கள்னாலும் பின்னம்னாலும் நம்ம 100ஆல் பெருக்கி சதவீதமாக மாற்றிடலாம். அப்போ இந்த புள்ளி கேன்சல் ஆயிரும். 100ஆல் பெருக்கும்போது என்ன ஆகும்? புள்ளி வந்து கேன்சல் ஆயிரும். ஏன் கேன்சல் ஆகுதுன்னா, அதாவது என்னென்னா புள்ளி எடுத்துகிட்டு பெருக்கும்போது ரெண்டு ஜீரோ சேர்த்துக்குவோம், ரைட்டா? அப்போ ரெண்டு ஸ்தானத்தில் புள்ளி வைக்கும்போது கரெக்டாக எங்கே வந்து நிற்கும்? 225.00ன்னு வரும். அதனால் அந்த ரெண்டு ஜீரோவை வந்து நம்ம எடுத்துடலாம். அடுத்து லாஸ்ட்டு பாருங்கள், 0.375 இன்ட்டு 100. சதவீதமாக மாத்திரம் 100ஆல் பெருக்கிறோம். அப்போ இந்த புள்ளி வந்து இங்கே வந்துடும். அப்போ 37.5%. சரியா? ஏன்னா நம்ம அந்த புள்ளியை வந்து இப்போ 100, 1000, 10,000தால் பெருக்கும்போது எப்படி புள்ளி வைக்கணும்ன்றது நம்ம பேசிக் மேக்ஸில் நம்ம பார்த்துருக்கோம் ஏற்கனவே, ரைட். இப்போ இதில் ஒரு 6 சம் வந்து ஹோம்ஒர்க் கொடுத்துருக்கேன். சும்மா ரைட்டாக ஜஸ்ட்டு செஞ்சு பாருங்கள். 100ஆல் பெருக்குங்க. சில நேரங்களில் இந்த மாதிரி வந்து நிற்கும்போது ஆன்சர் வந்து கலப்பு பின்னத்தில் இருக்குன்னா அதை நம்ம கலப்பு பின்னமாக மாற்ற தெரியணும். அடுத்தது பாருங்கள், சதவீதத்தை எப்படி பின்னமாக மாற்றுறது, சதவீதத்தை எப்படி தசம எண்களாக கொண்டு வரணும்னு பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபஸ்ட்டு மாடலில் அது வந்து சதவீதத்தை வந்து நம்ம ஃபஸ்ட்டு பின்னமாக மாற்றணும். பின்னமாக மாற்றணும் அப்படின்னா 60% அப்படின்னா அது வந்து 60/100ன்னு அர்த்தம். அப்போ 100ஆல் வகுத்தோம்னா என்ன பின்னமாக மாறிடும், ரைட்டு. அப்போ ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். ரெண்டால் அடி கொடுத்தா 3/5. அப்போ பின்னத்தை வந்து நம்ம சதவீதமாக மாற்றணும்னா 100ஆல் பெருக்கிறோம். சதவீதத்தை பின்னமாக மாற்றணும்னா என்ன செய்யணும்? 100ஆல் வகுக்கிறோம். இப்போ ரெண்டாவது சம் பாருங்கள், 125% அப்படின்னா 125/100. இப்போ 25ஆல் அடி கொடுத்தோம்னா என்ன வரும்? 5 25 125, இங்கே 4. அப்போ 5/4. அடுத்து மூணாவது சம் என்ன? 3 வந்து 3/5%.
நல்லா கவனிங்க. 3/5னா இப்போ 3/5 நம்ம என்ன செய்யணும்? 100ஆல் வகுக்கணும். ரைட்டா? அப்படியே இந்த 5 அடி கொடுத்துறாங்க, இந்த 5 வந்து கீழே வந்துடும். இல்லைன்னா நீங்கள் எப்படி எழுதணும்? 3/5 இன்ட்டு இந்த 100ஓட ரெசிப்ரோக்கல் என்ன, தலைகீழ் என்ன? 1/100. ரைட்டா? அப்போ என்ன வரும்? 3/500. ஏன்னா அதை அடி கொடுக்க முடியாது, அதனால் அப்படியே வச்சுக்கிறோம். அடுத்து நாலாவது சம் என்ன? 28 1/3%. அப்போ 28 1/3 பை 100, 100ஆல் வகுக்கிறோம். ஃபஸ்ட்டு இந்த கலப்பு பின்னத்தை என்ன செய்யணும்னா பின்னமாக மாற்றுறோம். ரைட்டு. அப்போ என்ன செய்வோம்? இந்த 28ஐயும் 3ஐயும் பெருக்குவோம். 28 இன்ட்டு 3 எவ்வளவு? 84. அப்போ 84 மேலே இருக்க நம்பரை கூட்டணும். அப்போ 85. அப்போ 85 பை 3 பை 100. இந்த பின்னத்தில் கீழே இருந்தால் இப்போ இந்த 3 வந்து இங்கே ஈஸியாக பெருக்கிடலாம். அப்படி உங்களுக்கு டவுட்டாக இருக்குன்னா 85 பை 3 இன்ட்டு இந்த 100ஓட ரெசிப்ரோக்கல் எழுதணும். இப்போ வகுத்தில் வந்து நம்ம பெருக்கலாம் மாற்றணும்னா என்ன செய்யணும்? 100 பை 1 1 பை 100. இதை அடி கொடுக்க முடிஞ்சால் அடி கொடுத்துக்கணும். பஞ்சால் அடி கொடுக்கலாமா? ஓரஞ்சா 5, மீதம் 3 35, 7 அஞ்சா 35, இங்கே 20 அஞ்சா 100. அப்போ 3 இன்ட்டு 20 60. அப்போ 17 பை 60. இப்போ அஞ்சாவது சம் பாருங்கள். அஞ்சாவது சம் என்ன? 30 1/5%. அப்போ பின்னமாக மாற்றணும்னா என்ன செய்யணும்? 100ஆல் வகுக்கணும். அப்போ 30 1/5 பை 100. ஃபஸ்ட்டு இந்த கலப்பு பின்னத்தை தகா பின்னமாக மாற்றிடுவோம். அப்போ 30 இன்ட்டு 5 எவ்வளவு? 150. 150 ப்ளஸ் 1 151. அப்போ 151 பை 5 பை 100. இப்போ ஏற்கனவே பார்த்துருக்க அந்த 100 இந்த 3 வந்து என்ன ஆயிரும்? கீழே பெருக்கிறோமா? அப்போ 151 பை 5 இன்ட்டு 100. இதை அடி கொடுக்க முடியாதுன்றதுனால இப்போ 151 பை 500. அடுத்து வந்து நம்ம சதவீதத்தை வந்து தசம எண்களாக மாற்ற போகிறோம். ரைட்டா? இப்போ ஆறாவது சம் பாருங்கள். ஆறாவது சம் என்ன? 58%. அப்போ 58% நம்ம தசம எண்கள் 100ஆல் வகுக்கணும் பொதுவாக, பை 100. அப்போ நம்ம ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா போதும். ஏன்னா வகுக்கும்போது என்ன செய்யணும்? பெருக்கும்போது இந்த பக்கம் நம்ம வந்து அந்த புள்ளியை வந்து நகர்த்தி கொண்டு போவோம். டிவைட் பண்ணுறோம் அப்படின்னா இந்த பக்கம் ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா போதும். அப்போ 0.58. அடுத்து ஏழாவது சம் என்ன? 120%. 120%னா 120 பை 100. இங்கே ஒரு ஜீரோவோட கேன்சல் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன செய்யணும்? ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சோம்னா என்ன வரும்? 1.2.
அடுத்து எயித்து சம் வந்து என்ன? 1.25%. அப்போ 1.25 பை 100. அப்போ 100ஆல் வகுக்கணும். இந்த புள்ளியை வந்து ரெண்டு ஸ்தானம் தள்ளி வைக்கும்போது 0.0125. நல்லா கவனிக்கணும். இங்கே புள்ளியை நகர்த்தணும், ரெண்டு ஸ்தானம் நகர்த்தணும். இங்கே ஒரு ஸ்தானம் தான் இருக்குது. அப்போ ஒரு 0 சேர்த்துட்டு அதுக்கப்புறம் புள்ளி வைக்கணும். ரைட்டா? அடுத்து நைன்த்து சம் பாருங்கள். நைன்த்து சம் என்ன? 17.5%. அப்போ 17.5 பை 100. அப்போ ரெண்டு ஸ்தானம் தள்ளி இங்கிட்டு புள்ளி வைக்கும்போது 0.175. அடுத்து பத்தாவது சம்மு 135%. இப்போ 135%னா என்ன? 135 பை 100. அப்போ ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கும்போது 1.35. ரைட். இப்போ இதில் வந்து ரெண்டு மாடல்லையுமே ஒரு 6 சம் கொடுத்துருக்கீங்க. இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அதே மாதிரி இதில் உள்ள எல்லா கணக்குமே நான் 7th third term புக்கிலேருந்தே எடுத்துருக்கேன். நீங்கள் புக்கையும் கொஞ்சம் ரெஃபர் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.